தகுதியான கட்சி ஆட்டாளி மக்கள் கட்சி தான் அதுவும் ராமதாஸ் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னாம் ஆண்டு எம்ஜிஆர் ஆட்சியில் மதுகளுக்கு ரத்து செய்யப்பட்ட நாளில் தொடங்கி கடந்த நாற்பத்தி நாலு ஆண்டுகளாக மதுகளுக்கு எதிராக ஆட்டாளி மக்கள் கட்சி போராடி வருகிறது மது ஒழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் பாமகவின் நோக்கம் எண்ணம் சென்னை மாகாணத்தின் சில பகுதிகளில் ராஜாஜியம் ராஜாஜி சென்னை மாகாணம் முழுவதும் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாரும் மது விளக்கை கொண்டு வந்தனர் இருபத்தைந்து ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டில் கலைஞர் மது விளக்கை ரத்து செய்ய தீர்மானித்த போது தொண்ணூத்தி நாலு வயது முதியவரான ராஜாஜை கொட்டும் மொழியில் கலைஞரின் வீட்டுக்கு சென்று மது விளக்கை ரத்து செய்யக்கூடாது என்று வலியுறுத்தினார் ஒரு தலைமுறை மது என்றால் என்ன என்றே தெரியாது மாதிரி வாங்க அதனால் செய்யாதீங்கன்னு சொல்லி பாஜாஜி தொற்று மழை தொண்ணூற்றி நாலு வயசு அவர்கள் ஆனாலும் கலைஞர் மதுவை விட்டார் அப்போதிலிருந்து சில ஆண்டுகளை தவிர சில காலங்களில் மது மேலும் சிக்கலாகவே உள்ளது இப்போது தமிழ்நாட்டை ஆளும் திமுகவினே மது ஆலைகளை நடத்தி கொண்டிருக்கின்றனர் மதுவுக்கு எதிராக முப்பத்தி ஐந்து ஆண்டுகளில் இருநூறுக்கும் மேற்பட்ட போராட்டங்களை நான் நடத்தியுள்ளேன் முப்பத்தி ரெண்டு மாவட்டங்களிலும் அப்பொழுது முப்பத்தி ரெண்டு மாவட்டம் இப்போ முப்பத்தெட்டு மாவட்டம் முப்பத்தி ரெண்டு மாவட்டங்களிலும் மகளிர் மது ஒழிப்பு மாநாடுகளை நான் நடத்தியுள்ளேன் மகளிரை கொண்டு ஆயிரக்கணக்கான மகளிர்கள் கலந்து கொள்வார் அனைத்து சமுதாய தலைவர்கள் கூட்டத்தை நடத்தி அவர்களை அழைத்துக் கொண்டு முதலமைச்சராக இருந்த கலைஞரை சந்தித்து மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தினேன் பாத்மா கடைகள் தொடங்கப்பட்ட போது ஏழாயிரத்தி அறுநூறுக்கும் கூடுதலான மதுக்கடைகள் இருந்தன அவற்றை நாலாயிரத்தி எண்ணூறு கடைகளாக குறைத்த பெருமை பட்டாளி மக்களே சேரும் நீதிமன்றம் வரை சென்று போராடி தேசிய மாநில நெடுஞ்சாலைகளில் உள்ள மூவாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஓர் மதுக்கடைகளை மூட வைத்தது பாட்டாளி மக்கள் கட்சி தான் தமிழ்நாட்டில் காலை எட்டு மணி முதல் நள்ளிரவு பன்னெண்டு மணி வரை மொத்தம் பதினாறு மணி நேரம் மதுக்கடைகள் திறக்கப்பட்டு இருந்தன அதை பத்து மணி நேரமாக குறைத்தது பாட்டாளி மக்கள் தான் தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகள் மது விலக்கு பற்றி பேசவே அங்கின ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பாமக தேர்தல் அறிக்கையில் தமிழ்நாட்டில் பாமக ஆட்சிக்கு வந்தால் முதல் நாள் முதல்கள் எடுத்து மதுவிலக்கு என்று அறிவித்தோம் அதன் பிறகுதான் திமுக உள்ளிட்ட கட்சிகள் மது விளக்கு பற்றி பேச தொடங்கின இப்போதும் தமிழகத்தில் மதுவுக்கு எதிராக தீவிரமாக போராடி விடுவது பாட்டாளி மக்கள் கட்சி தான் தமிழ்நாட்டில் முழுமையான மது விளக்கை கொண்டு வருவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சியால் மட்டும்தான் முடியும் அதை நாங்கள் சாதிப்போம் அதாவது நீங்கள் கேள்வி கேட்டீங்க இல்லையா பாட்டாளி மக்கள் கட்சி அரசியலிலும் மது ஒழிப்பிலும் எங்கள் வழியில்